பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் ஏ ஈக்குவல் டு பதினெட்டு centimetre comma B equal to இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மற்றும் சி ஈக்குவல் டு முப்பது சென்டிமீட்டர் எனில் முக்கோணம் ஏபிசியின் பரப்பு இரநூத்தி பதினாறு சதுர சென்டிமீட்டர் என காண்பின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று பக்கங்களின் மதிப்புகளும் தெரிஞ்சு பரப்பு கணக்கிடணும் அப்படின்னாவே ஹிரோன் சத் சூத்திரத்தை பயன்படுத்திக்கலாம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று பக்க மதிப்புகள் ஏ பதினெட்டு சென்டிமீட்டர், பி இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மற்றும் சி என்ற பக்கத்தின் மதிப்பானது முப்பது சென்டிமீட்டர். ஹிரான் சூத்திரத்தை எழுதிக்கலாம். ஹிரான் சூத்திரத்தை பயன்படுத்தும் பொழுது முக்கோணத்தின் பரப்பு பரப்பு டெல்லுன்னு குறிப்பிடலாம். டெல் என்பது root of S into S minus A into S minus B பெருக்கல் எஸ் மைனஸ் சி சதுர அலகுகள். இதில் எஸ்ஸின் மதிப்பு ஏபிசியின் மதிப்புகள் தெரியும். எஸ்ஸின் மதிப்பு கணக்கிடணும். எஸ்ஸின் மதிப்பு கணக்கிடுவதற்கான நிபந்தனை S equal to A plus B plus C divided by இரண்டு. ஏபிசி மதிப்புகளை பிரதியிடுவோம். பதினெட்டு ப்ளஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் முப்பது டிவைடட் பை இரண்டு. பதினெட்டு ப்ளஸ் இருபத்தி நாலு மதிப்பு நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பது எனும் பொழுது எழுபத்தி ரெண்டு பை இரண்டு. ரெண்டை வகுத்துட்டோம்னா ஓ ரெண்டு மூ ரெண்டு ஆறு மீதி ஒன்று பன்னெண்டில் ஆறு ரெண்டு பன்னெண்டு மதிப்பு முப்பத்தி ஆறு. எஸ்ஸின் மதிப்பு முப்பத்தி ஆறு என கிடைத்துள்ளது. இனி முக்கோணத்தின் பரப்பளவு டெல்லில் பிரதியிடுவோம். Del equal to root of எஸ்ஸுக்கு பதிலாக மதிப்பு எஸ்ஸின் மதிப்பானது முப்பத்தி ஆறு பெருக்கல் முப்பத்தி ஆறு மைனஸ் ஏ பதினெட்டு, முப்பத்தி ஆறு மைனஸ் பி இருபத்தி நாலு பெருக்கல் முப்பத்தி ஆறு மைனஸ் சியின் மதிப்பானது முப்பது. இதை சுருக்கலாம். ரூட் ஆஃப் முப்பத்தி ஆறு பெருக்கல் முப்பத்தாறு மைனஸ் பதினெட்டு எனும் பொழுது பதினெட்டு பெருக்கல் முப்பத்தாறு மைனஸ் இருபத்தி நாலு மதிப்பு பன்னிரெண்டு பெருக்கல் முப்பத்தி ஆறு மைனஸ் முப்பது மதிப்பு ஆறு. இது வர்க்க மூலம் எடுக்கிற மாதிரி நம்ம ஈஸியாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா முதல் முப்பத்தி ஆறு அப்படியே எழுதிடலாம். ஸ்கொயர் ரூட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு அப்படியே எழுதிட்டு பதினெட்டு எப்படி பிரிக்கிறேன்னா மூவாறு பதினெட்டுன்னு பிரிக்கலாம். அதே போல் பன்னிரெண்டு அப்படியே வச்சுக்கலாம். ஆறுங்கிற எண்ணையும் அப்படியே எடுத்துடலாம். ரூட் ஆஃப் ஈஸியாக வர்க்க மூலம் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நண்ப எண்களை சுருக்கிறப்ப முப்பத்தி ஆறு பெருக்கல் மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. ஸ்கொயர் ரூட்டில் இரண்டு முறை ஒரு எண் இருந்ததுன்னா ஒரு முறை ரூட்டை விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். எனவே முப்பத்தி ஆறின் வர்க்க மூலம் முப்பத்தி ஆறு பெருக்கல் ரூட் முப்பத்தி ஆறுன்னு இருக்கும். முப்பத்தி ஆறு பெருக்கல் முப்பத்தி ஆறின் வர்க்க மூல மதிப்பானது ஆறு. முப்பத்தி ஆறு பெருக்கல் ஆறு ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா இரநூத்தி பதினாறு சதுர சென்டிமீட்டர். இதுதான் பரப்பளவு காட்ட சொல்லியிருக்குது. எனவே ஹிரோன் சூத்திரத்தை பயன்படுத்தி முக்கோணத்தின் பரப்பு இரநூத்தி பதினாறு சதுர சென்டிமீட்டர் என நிறுவப்பட்டது. Thank you.